وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الانهار مؤمنان ஆண்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான் مؤمنான பெண்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான் என்ன குருதி ஆறுகள் ஓடக்கூடிய சுர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பதாக அதது லிபாதி யஸாலஹீன் நல்ல அடியார்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் மலாயின் ரத் எந்த கண்ணும் பார்த்திருக்க பார்த்திருக்காது வலஉத்ருன் சமியத் எந்த காதும் அதைக் கேட்டிருக்காது வலாஹத்வார அலா பல்வி பஷ எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் சொர்க்கம் இப்படி இருக்கும் என்ற கற்பனை கூட வந்திருக்காது அல்லாஹ்ஹுவார் இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மூமின்களுக்காக அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான் ஒமௌதுனு சௌத்யா ஹதி கொம்மினல் சென்ன ஹைருமின தும்யா உமா அலைஹா சொர்க்கத்திலே ஒரு சாட்டை அளவு உங்களுக்கு இடம் கிடைப்பது இந்த உலகம் இந்த உலகத்தை விட சிறந்தது ல இலஹா இல்லல்லா ல இலஹா இந்த துபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க ஏ இந்தியாவிலே உங்க கை கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க இதுவெல்லாம் இதில் உள்ள தங்கங்கள் சல்வங்கள் வைரோலியங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த உலகமும் சொர்க்கத்தின் ஒரு சாட்ட அளவுக்கு கூட சமம் கிடையாது கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு வீடு கட்டணும்னா துபாயில எத்தனை வருஷம் வேலை செய்யணும் எத்தனை வருஷம் வேலை செய்யணும் எத்தனை வருஷம் வேலை செய்யணும் சொல்லுங்க யாராவது கட்டிட்டு சொல்லுங்க ஒரு பத்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு நாள்ல சொர்க்கத்துல வீடு கட்டலாம் முடியவே முடியாதா யார் ஒவ்வொரு நாளும் பரதான தொழுகைகள் தொழுகிறார்களோ தொழுது முடித்த அந்த இரவில் சொர்க்கத்தில் அல்லாஹ் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுகிறான் தெரியுமா தெரியாத ஹதீஸ் புதுசா இதா யாராவது புதுசா கேள்விப்படுறான் கை ஓர்த்துங்க பாப்போம் இதை புதுசா நான் கேள்விப்படுறேன் கை ஓர்த்துங்க அல்லாஹ் அவர்கள் கரு செய்யட்டும் அப்போ இந்த உலகத்துல வீடு வேணும்னா என்னால பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்தை கூட இந்த துபாயில கழிக்க முடியும் சொர்க்கத்தில் வீடு வாங்குறதுக்கு ஒரு நாள் பன்னிரெண்டு ரகத்து தொழுக முடியாதுன்னா நான் எதுக்கு வாழ்ந்துட்டுருக்கிறேன் எதுக்காக வாழ்கிறேன் எதற்காக வாழ்கிறேன் இல்லாக இல்ல கேளுங்கள் கேளுங்கள் சொர்க்கம் சொர்க்கம் நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே வரக்கூடிய மனிதன் முடிச்சிருக்க மனிதன் வருகிறான் வருகிறான் வெளியேற்றி விடு நரகத்தில் இருந்து சரி கொடுக்கிறேன் இதற்கு மேல் கேட்க கூடாது வெளியே வருகிறான் சிறிது தூரம் மரம் தெரிகிறது யாழ்லா அந்த மரம் கேட்க மாட்டேன் என்று சொன்னாயே யா இதற்கு மேல் கேட்க மாட்டேன் யா அல்லா கொடு யா அல்லா சரி கொடுக்கிறேன் அதற்கு மேல் எதையும் கேட்க கூடாது இரண்டாவது மரம் கொடுக்கப்படுகிறது யா அல்லா அந்த மரம் இதை விட சிறந்ததாக இருக்கிறது கொடுக்க

يا رب يا رب நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே வந்தேன் எப்படியோ போராடி சொர்க்கத்திற்கு வந்து விட்டேன் ஏதாவது கொடுப்பாய் என்று நினைத்தேன் உள்ளே போகச் சொன்னாய் ஐந்து முறை ஆசை வைக்க சொன்னாய் ஆசை வைத்தேன் அது கொடுப்பாயா கொடுப்பாய் ஆனால் உலகத்தை மடங்கு உலகத்தை போன்று பத்து மடங்கு பெரிய உலகம் எனக்கு கேலி செய்யாதையா அல்லாஹ் ஹதீஸ் அப்படி வருகிறது கேலி செய்யாதையா அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் சிரித்தார்கள் சஹாபாக்களே கேளுங்கள் நான் ஏன் சிரிக்கிறேன் தெரியுமா ஏன் சிரிக்கிறேன் அல்லாஹ் சிரித்தான் சுபஹானல்லாஹ் ஒரு அடியானின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை உங்கள் ரப்ப உங்களை நேசிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு உங்கள் ரப்ப உங்களை நேசிக்கிறான் சொல்லுவான் சொல்லுவான் அடியானே கேலி ஒரு வீடு இருக்கும் கதவு திறக்கப்பட்டிருக்கும் பார்த்தால் இரண்டு பெண் இருப்பால் அந்த பெண் சொல்லுவாள் எங்களுக்காக உங்களை படைத்த உங்களுக்காக எங்களை படைத்த அந்த ரப்பிற்க எல்லா புகழும் நரகத்திலே இறுதியாக நுழைந்த இந்த அடியான் சொல்லுவான் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்கும் கொடுக்கவில்லை ஹயாத்து என் அம தாய்யா அமரே சொர்க்கம் எமக்காக மறுமை எமக்காக உலகம் காஃபிர்களுக்காக அதிலே உனக்கு வேண்டுமா அல்லா தருவான் எதை வேண்டுமானாலும் எடுத்துச் செல் ஆனால் மறுமையை இழந்து விடாதே ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وعد الله